இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில உண்டுகெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு. பழமொழி 7. இந்த பழமொழிக்கான விளக்கம். இந்த பழமொழி நாம ஒவ்வொருவரும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் அடுத்தவர் மனம் கோணாம நடந்துக்கிறதுக்குமா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அழகான பழமொழி. பண்டிகை தினங்கள்ல வீட்டுக்கு வீடு நம்ம விருந்தினர்கள் கூப்பிடுவாங்க. நண்பர்கள் வீட்டுல நம்மளால தட்ட முடியாது. அன்பு தொல்லை காரணமா எல்லா வீடுகள்லையும் நாம சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பொங்கல் பண்டிகைன்னு சொன்னா எல்லார் வீட்டிலையும் சர்க்கரை பொங்கலும் மற்ற இனிப்புகளும் கொடுப்பாங்க. இனிப்பு அதிகமா சேர்த்தானா ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகரிச்சிரும். அதே போல ஒரே முகூர்த்தத்துல பல திருமண அழைப்புகள் நமக்கு வர்றதும் உண்டு. ஒரே நாள்ல அத்தனை திருமண வீட்டிலும் சாப்பிட்டோன்னா வயிறு என்ன ஆகும்? அதனாலதான் உண்டுகெட்டது வயிறுன்னு சொன்னாங்க. நாம எல்லா இடங்கள்லையும் சாப்பிடாம பால், பழம், குளிர்பானங்கள்னு ஒவ்வொரு திருமண வீட்லையும் சாப்பிட்டுட்டு கடைசியா ஏதாவது ஒரு திருமண வீட்டில் மட்டும் நல்லா சாப்பிட்றது நல்லது. அதைத்தான் ஒரு வேளை உண்பவன் யோகி, 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகின்னு சொன்னாங்க. ரோகி அப்படின்னா நோய் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் 3 வேளை உண்பவன் நோயோடு வாழ்க்கை நடத்துவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரியே சில விலங்குகள் விளக்கு வச்சதுக்கு அப்புறமா இரவு நேரத்திலையும் சாப்பிடாது. அதே மாதிரி நாம ஆகாரத்துல கட்டுப்பாடு செலுத்தினாதான் ஆரோக்கியம் சீராகும் அப்படிங்கறதுனாலதான் உண்டுகெட்டது வயிறு அப்படின்னு அழகா சொல்லி வச்சிருக்காங்க. அதே நேரத்துல உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்ணாம எப்படி உறவு கெடுன்னு நினைச்சு பாருங்க. நமக்கு உறவினர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களோட வீட்டு தேவைகளுக்கும் குடும்பத்துல நடக்கிற எல்லா விழாக்களுக்கும் நம்மளை அழைப்பாங்க. பிள்ளை பிறந்தா, பெண்ணுக்கு பூ பூ நீராட்டு பண்ணுனா, காதணி விழா, இளம் பருவத்துல திருமண விழா, 60 வயதுல மணிமொழின்னு மணி விழான்னு தொடர்ந்து எல்லா விழாக்களுக்கும் நம்மள வீடு தேடி வந்து அழைச்சிட்டு போவாங்க வர சொல்லி. நாமளும் அங்க போய் அன்பளிப்பு பொருளை கொடுத்துட்டு மொய் எழுதிட்டு வருவோம். இப்பெல்லாம் பொருளாதார பிரச்சனையினாலேயோ போக்குவரத்து நெரிசல்னாலேயோ குடும்பத்தோட போக முடியலனாலும் குடும்பத்துல ஒருத்தர்னாச்சும் உறவை புதுப்பிச்சுக்கிறதுக்காக போயிட்டு வரணும். நமக்கு தான் நண்பர்களின் ஆதரவு இருக்குதே அப்படின்னு உறவினர்களை ஒதுக்கி அவர்களது ஆதரவு தேவையில்லைன்னு நாம பகை பாராட்டி விழாக்கள்ல கலந்துக்காம இருந்தோன்னா உறவு கெட்டு போயிடும். அவங்களும் நம்ம வீட்டு விழாக்களுக்கு வரமாட்டாங்க. அதனாலதான் உண்டுகெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவுன்னு சொல்லி வச்சாங்க. உறவினர் வீட்டுல ஒரு நேரமாவது சாப்பிடணும். இதுதான் இந்த பழமொழி உணர்த்தது.